திருவிழா மாதிரி கலக்கலன்னு சிரிப்பு சத்தம் இந்த வீடு ஃபுல்லா நிறைஞ்சு கிடக்கு. இப்பதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எம்புட்டு நாளாச்சு இந்த மாதிரி கலக்கலன்னு சிரிப்பு சத்தம் நம்ம வீட்டுல கேட்டு. இம்புட்டு நாளா வயக்காட்டுக்கு போனோமா, வேலை செஞ்சுப்புட்டு சாயங்காலம் ஊடு திரும்ப வந்தோமா, சோத்தை தின்னுபிட்டு ஒரு மூலையில போய் முடங்கணுமா அப்படின்ற மாதிரி தான் நாங்க வாழ்க்கையே போயிட்டு கிடந்துச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா என் மூஞ்சி உங்க அம்மாவும் உங்க அம்மா மூஞ்சி நானும் உட்காந்து பார்த்துட்டு கிடப்போம். என்ன பேசுறதுன்னே தெரியாது பாத்துக்க. அதனால சாப்பிட்டு விட்டுட்டு வேலை செஞ்சா அசலில அப்படியே படுத்து உறங்கிடுவோம். பேச கூட மாட்டோம். ஏழு மணிக்கெல்லாம் எல்லா லைட்டும் அணைச்சுவிட்டு அமைதியா படுத்து தூங்கிடுவோம். அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் கேட்டுட்டே கிடப்பாவோம், ஏன்னா இந்த கிழவனும் கிழவியும் சத்தம் குத்தம் இல்லாம கிடக்குங்க, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுக்கிடுங்களேன்னு கேட்டுட்டே கிடப்பாவோம். ஆனா இப்போ இவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
அதுக்கு என்ன மாமா, இன்னும் ஒரு மாசத்துக்கு போது போதுன்ற அளவுக்கு இனி உங்க பொண்ணு யாரும் பேத்தி இங்க தானே இருப்பாவா, சந்தோஷமா இருக்கலாம்ல. நீங்க
ஏங்க ஒரு மாசமா என்னங்க சொல்றீங்க? ஊருக்கு போக வேண்டாமா?
ஊருக்கு போய் என்ன ராணி பண்ண போருவா? பிள்ளைகளுக்கு தான் பள்ளிக்கூடம் இல்ல, லீவு தானே விட்டுருக்கு. இங்கனே இரு, பள்ளிக்கூடம் திறக்கட்டும், பிறவு பாத்துக்கிடுவா.
ஆமாம்மா, அதான் பிள்ளைங்களுக்கு லீவு விட்டாச்சுல. முன்னாடி திருவிழாக்கெல்லாம் வர சொன்னா எங்கப்பா பள்ளிக்கூடம் இருக்கு, வர்றதுக்கு ஆவலப்பா, ஒரு நாள் பாத்துக்கிட்டு வாரோம்னு சொல்லுவீங்க. இப்பதான் லீவே விட்டாச்சுல, அப்புறம் என்னம்மா?
சரியா சொன்னீங்க மாமா, அதே தான் நானும் சொல்லுறேன்.
ஆனா வரும்போது சம்மந்தி அம்மாவும் கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. பாவம் அவங்க மட்டும் வீட்டுல அங்க விட்டுட்டு வந்திருக்கீங்களே.
அது வந்துப்பா,
அது வேற ஒண்ணும் இல்ல மாமா, ராதா அவங்க வீட்டுக்காரர் மாமியாருன்னு எல்லாரும் கிடக்காவலா. மத்தவங்களாம் இருக்கும்போது எப்படி அவங்கள விட்டுட்டு வர முடியாதோ? அதனாலத்தையும் அம்மா நான் இருக்கு நீங்க இருக்கு போயிட்டு வாங்கன்னு சொன்னாவோ. இன்னொரு நாள் பார்த்துட்டு வராங்களா.
அப்படியா, சரி சரி. அடியாய் மல்லிகா, இன்னும் என்னடி சாமான விட்டுட்டு கிடக்குவா? சட்டு புட்டுன்னு சோறு ஆக்கனே இல்லையா? கொண்டாட்டி குழந்தைங்களா பசியில உட்காந்து கிடக்குலா.
ஆ ஆச்சுங்க, இந்த கொண்டாடுறேன் எல்லாத்தையும்.
மாமா பாவம், அவங்களே இந்த வேக்காட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பொறுமையா செய்யிட்டு ஒன்னும் அவசரம் இல்ல. ராணி கூட மாட போய் அத்தைக்கு ஒத்தாசையா இருக்கலாம்ல.
ஏக்குன்னு சொன்னீங்க, அம்மாத்தே வேண்டாம் போய் அமைதியா உட்காருன்னு சொன்னாவோ.
மாப்பிள்ள அதெல்லாம் வேலை செய்யறதுக்கு அவ ஒரு நாளும் வருத்தப்பட மாட்டா பத்திக்க. ஐம்பது பேர் வந்தாலும் ஒத்தால அடுப்படியில் நின்றுக்கிட்டு ஆக்கி போடுவா சோறு. அந்த அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்தவதியா. அவளுக்கு வேலை செய்யறதுல எந்த ஒரு வருத்தமும் இருக்காது.
அடி பூமாரி, பூமாரி, என்னம்மா? அடி மூணு முறை கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஏன் மூஞ்சி பாக்குறவா? அந்த அளவுக்கு திமிராயி போச்சா? தாத்தா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிடக்குவா. ஊருக்கு வந்திருப்பா, தாத்தா பாட்டியோட சேர்ந்து பேசிட்டு விளையாடாம போன்ல உட்காந்துட்டு பொம்மை படம் பார்த்துட்டு கிடக்குவா. இம்புட்டு பேர் பேசிட்டு கிடக்கு, ஏதாவது கொஞ்சமாவது காதுல வாங்குறியா? நீ பாட்டுக்கு வச்சுக்கிட்டு போன பார்த்துட்டு கிடக்கே. இதுக்கு தான் சொன்ன போன கொடுக்காதீங்கன்னு. எங்கன்னா கொஞ்சமாவது பேசுறதில்ல பாத்தீங்களா? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கல. அவ பாட்டுக்கு உட்காந்துட்டு போனே பார்த்துட்டு இருக்கா பாருங்க. போனெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு எத்தனை டாக்டர் சொல்றாவோ.
பூமாரி போதுமா பார்த்தது, போன குடும்பம் சாப்பிடணும்ல.
எப்ப கொஞ்ச நேரம்ப்பா.
அப்பா சொன்னா கேட்கணும் பாத்துக்க. நீ போன் வேணும்னு கேட்டப்போ அப்பா உனக்கு போன பொம்மை படம் வச்சு குத்தம்ல. ஆ நீ பார்த்துட்டு கடந்து இப்படி நேரம் இப்போ வேண்டான்னு சொல்றதில்ல, மறுபடியும் அப்பா வச்சு கேளு. அந்த போனை கொண்டா.
இந்தாங்க.
சாப்பிடும்போது போனையும் பார்க்க கூடாது, டிவியும் பார்க்க கூடாது பாத்துக்க. சாப்பிட்டுட்டு ஒழுங்கா படுத்து உறங்குறணும்.
மணி ஏழு தான் ஆகுது. என்ன இந்த பொண்ணு இப்படி கொரட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கு? வீடு விளங்குமா? நாடு எங்கேயாவது விளங்குமா? ஏமா புது பொண்ணே, புது பொண்ணே, ஏமா புது பொண்ணே.
யாரு யாரு?
ஆ, உன் வீட்டுக்காரனோட தாத்தா. ஏமா நீ பண்றது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? வீட்டுக்கு வந்த மருமவ விளக்கு வச்சதுக்கு அப்புறம் இப்படியே படுத்து உறங்குவாங்க. இதுல வேற வா வான்னு கோட்டை சத்தம் வேற. ஆறு மணி ஆனதுக்கு அப்புறம் படுத்து உறங்குனா எங்கேயாச்சும் வீடு விளங்குமா? நீ ஒரு கொரட்டையில வர லட்சுமி கூட வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு ஓடிவா போல இருக்கியா?
நல்லா இருக்கு உங்க நியாயம். அப்ப பத்து மணிக்கு மேல படுத்து உறங்குனா லட்சுமி வந்துருமா?
என்னது என்ன மணி கூட கூட பேசிட்டு கிடக்கா?
ஐயோ தாத்தா, நான் அப்படி சொல்ல வரல தாத்தா. ஆறு மணிக்கு மேல படுத்து உறங்குனா லட்சுமி போயிடும்னு சொன்னீங்க. அப்ப பத்து மணிக்கு படுத்து உறங்குறமே, அப்ப வந்து லட்சுமி போகாதான்னு தான் கேட்டேன். ஒரு சின்ன சந்தேகம் பாத்துங்க.
ம், அப்ப விளக்க அணைச்சிருவோம்ல. ஆறு மணிக்கு தானே விளக்கு ஏத்தி வைக்கிறோம். ஏத்தி வைக்கும் போது தானே மகாலட்சுமி வரா.
அப்படியே மகாலட்சுமி வந்துட்டாலும் மூஞ்சி ஆளே பாரு.
டேய் மணி, அதான் அந்த பரிச்சாட்டையும் பேப்பரையும் உன் பொண்டாட்டிகிட்ட குடு.
என்ன தாத்தா, என்ன இது? பேப்பர் பென் இதெல்லாம் எதுக்கு ஏன்ட்ட கொடுக்க சொல்லிருக்கீங்க?
இப்ப நான் உனக்கு வைக்க போற பரீட்சையில நீ கரெக்டா பதில் எழுதணும்ல, அதுக்காக தான் கொடுக்க சொன்னேன்.
என்னது படிச்சியா? ஐயோ, நான் படிக்கவே இல்லையே.
வாழ்க்கைன்ற பாடத்துக்கு அனுபவம் தான் அவசியம் தேவை.
லூசு தலைவலி பிடிச்ச கிழவே நம்மளுக்கு போட்டு கேள்வியா கேட்டு கொலையா கொள்ளுதானே. மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காதுவே. நம்மளுக்கு போட்டு இப்படி படிச்சது பேர்ல பாடா படுத்துனே, இப்ப நான் என்ன செய்வேன்? ஐயோ, எனக்கு வர ஆத்திரத்துக்கு எல்லாரும் படுத்து உறங்குற வேண்டிய நேரத்துல இந்த கிழவை நமக்கு பறிச்சு வச்சு பாடா படுத்துதானே.
சாரி, நான் கேட்கற கேள்விக்கலாம் கரெக்டா பதில் எழுதுமா, சரியா? நீ எத்தனை கேள்விக்கு கரெக்டா பதில் எழுதுறியோ அத்தனை மார்க் உனக்கு வரும் பாத்துக்கியா. என்னடா உன் பொண்டாட்டி பரீட்சையில பாஸ் ஆயிடுவாள்ல? அதெல்லாம் பத்துக்கு பத்து எடுப்பா தாத்தா, நீங்க வேணா பாருங்க.
இந்த வீட்டுக்கு நான் வந்ததே சொத்து எடுக்குதே, பத்து எடுக்கவா வந்திருக்கேன்.
இங்க பாரு கண்ணி, நான் கேட்க போற கேள்வி சாதாரண சமையல் பத்தின கேள்விச்சா, அதனால தைரியமா உனக்கு தெரிஞ்ச பதில எழுது, சரியா?
விளங்கிச்சு. ஆ சரிங்க தாத்தா.
கேள்வி நம்பர் ஒன், என்னைய எதுல போடுவாவோ? ஏதாவது ஒரு ரெண்டு பாயிண்ட் சொல்லு பாப்போம். ஆகவே இவ்வளவு ஈஸியான கேள்வி தாத்தா, நான் கூட ரொம்ப கஷ்டமா கேட்பீங்களோ நினைச்சேன். இதுக்கு எப்படி மறிக்குழந்து பதில் சொல்றான்னு பாருங்க. மறிக்குழந்து, ம் தைரியமா சொல்லு.
ஆ சரி.
ஆ சொல்லு மருமவளே, என்னைய எதுல போடுவாவ?
நீங்க செத்ததுக்கு அப்புறம் உங்களை தூக்கி புதக்குழியில போடுவாவோ. ரொம்ப ஓவரா பேசுனீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நீங்க தூங்கும்போது உங்க மண்டை மேல கல்ல போடுவாவோ.
ஐயோ, என்னைய கொலப்புல போடுவாங்கன்னு சொல்லாம எங்க தாத்தாவை கொலை பண்ணி போடுவாங்கன்னு சொல்றாளே. என்னடா இது? அது வந்து தாத்தா, ஏமா நான் கேட்டது என்னைய எதுல போடுவாங்கன்னு கேட்டேன்.
அதான் தாத்தா நானும் சொன்னேன், நீங்க செத்ததுக்கு அப்புறமா உங்களை மண்ணுக்குள்ள தானே போடுவாவா?
மண்ணாங்கொட்டி.
அதேதான் நானும் சொன்னேன். எப்படி தாத்தா நீங்க கேட்ட கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லிட்டல? இந்த கேள்விக்கு எனக்கு எத்தனை மார்க்கு?
ம், பூஜ்ஜியம் மார்க்கு.
ஏன் தாத்தா நான் கரெக்டா தான் பதில் சொன்னேன்.
நான் கேட்டது எண்ணெய பத்தியோ இல்ல உன்னைய பத்தியோ கேள்வி கேட்கல. குழம்பு ஊத்துவல எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், மண்ணெண்ணெய், விதவிதமா இருக்குல்ல, அந்த எண்ணெயை பத்தி கேட்டேன்.
ஓஹோ, அதுக்கு நீங்க குழம்புல ஊத்துற என்னன்னு சொல்லிருக்கலாம்ல.
கேள்வி நானே கேட்டுட்டு பதில் நானே சொல்லணுமா? சரி ஏண்டா என்னடா இவளுக்கு எந்த இலவும் தெரிஞ்சு தொழில, இவ்வளவு எப்படி சமையல் கட்டில் விடுறதுன்னு தெரியல. தாத்தா கோபப்படாதீங்க, இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கண்டிப்பா பதில் அவர் கரெக்டா சொல்லுவா. பாக்குறேன். இந்த பாருமா, இப்ப நான் கேட்க போற கேள்விக்கு நீ ஒழுங்கா பதில் சொல்லணும்னு வச்சுக்க, அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது பாத்துக்க. சரியா? ரெண்டாவது நம்பர் கேள்வி, இந்த பாரு, சமையலுக்கு எண்ணெயை ஊத்துறோம்ல, அந்த எண்ணெயில என்ன போடுவாவா?
அது என்னைய கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
கிழிஞ்சது. அடே என்னடா இது, ஒரு இலவும் தெரியாத பொண்ண வீட்டுக்கு மருமகளை கூட்டு வந்துருக்கீங்க. இவ்வளவு வச்சுக்கிட்டு என்ன செய்யுதுன்னே தெரியல. ரெண்டு கேள்வி கேட்டதுக்கே எனக்கு பிபி சுகர்னு எல்லாம் வந்துருச்சு. போய் மாத்திரை போட்டு மறுபடியும் படுத்து தூங்குறேன். சை
உன் தாத்தா என்ன சரியான அரமண்டலா? கேள்வி கேட்டதுக்கு நான் கரெக்டா தான் பதில் சொன்னேன், அதுக்கு இப்படி கத்திட்டு போறாரு.
மறிக்குழந்து வாய மூடுதியா? ஆ, சின்ன பிள்ளை கேட்டா கூட ஒழுங்கா பதில் சொல்லும். ஆனா நீ நடனா எதுவுமே தெரியாத தெரியலன்னு சொல்ற. குழம்புல ஊத்துற எண்ணெயில என்ன போடுவாங்க? கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாத்தையும் போடுவாங்க தானே. அதுல இருந்து ஏதாவது ஒண்ணு சொல்ல வேண்டியதானே?
ஓஹோ, ஆ குழம்புல என்ன போடுவாங்கன்னு கேட்டிருக்கணும்.
ஆமா, கேட்டு நம்ம அப்படியே கரெக்டா பதில் சொல்லிருக்க போறியா? எனக்கு என்ன தெரியும் சொல்லுவேன். எங்க தாத்தா போன கோவத்துக்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள வயிறு நெக்லஸ் உன் கைக்கு வரவே வராது. போ.
ஐயோ, என்ன இந்த கிழவன் கோச்சிக்கிட்டு போயிடுச்சு. இவன் சொல்ற மாதிரி அப்ப கோடி ரூபாய் நமக்கு கைக்கு வராதோ? தனா, தனா, யார் அது ராத்திரி நேரத்துல நாய் மாதிரி குலைச்சிட்டு வர்றது? தனா, அது சரி, நீ தானா? வா வா. என்னம்மா பஞ்சு, அன்னைக்கு அவ்வளவு வீராப்பா டைலாக்ல பேசிட்டு போனே, திரும்ப இந்த பக்கமே வர மாட்டேன்னு சொன்னவா, இப்ப என்ன மறுபடியும் வந்து கிடக்குவா? அதுவும் ராத்திரி நேரத்துல வரக்கூடாதுன்னு பாத்தி. ஆனா எம்பிட்டு பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஒரு ட்ரீட் கூட வைக்காம கிடக்க பத்தியா? கமுக்குமா வாயை திறக்காம கம்முன்னு கிடக்கியே. அதை உன்னை பார்த்து கேட்டுட்டு போல வந்தேன். என்ன நல்ல விஷயம்? கேட்டி ஒண்ணும் தெரியாத மாதிரியே நடிக்க பாரு. அன்னைக்கு நான் நாடி பிடிச்சி சொன்னப்போ நீ நம்பவே இல்லல்ல. இப்ப பாரு, நான் சொன்னதுன்னு உண்மையாயி போச்சு. உன் மருமவ மாசமா கிடக்கல, ஒன்றரை மாசமா கிடக்காமல. உனக்கு யார் இந்த விஷயத்தை சொன்னது? ம், யார் சொல்லணும்? அண்ணன் லட்சுமி தான் சொல்லிச்சு. ஓஹோ, உன்னைய பார்த்த உடனே அப்படியே எல்லா விஷயத்தையும் டம்மா வச்சுட்டாலோ? அவகிட்ட இந்த விஷயத்தை சொன்னதே தப்பா போச்சு. அவகிட்ட சொன்னது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதானே புரியுது. காட்டு தீயாட்டம் ஊரெல்லாம் பரப்பி வச்சிருக்காளே. பூரா கண்ணோ என் மருமவள் கலந்தே கிடக்கும். என்னட்டி ஆ, எவ்வளவு சந்தோஷமான விஷயம், ஒரு இனிப்பு கூட தர மாட்டியா? இனிப்போ வாய் மேல இருக்கிறதுக்கு முன்னாடி ஒழுங்கு பண்ண வந்து வழி பார்த்து ஓடி போயிடு. அடியே, என்னட்டி இப்படி பேசுறவா? ஆ, என்னதான் இருந்தாலும் நம்மள ஒண்ணா மண்ணா பழகணும். இன்னைக்கு ஒரு சொல் பேசுவோம், நாளைக்கு ஒரு சொல் பேசுவோம். அதனால மறந்துவிட்டு பழசெல்லாம் மறந்துவிட்டு பேச வந்தா நீ என்ன இப்படி பேசுவா?
இந்த பாரு, என் மருமக மாசமா தான் இருக்கா. மூணு மாசம் முடியாம யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் வாயை மூடிட்டு கிடந்தேன். எதுவும் கேட்டா அந்த அண்ணன் லட்சம் வரவே பேச்சு வாக்குல அப்படியே சொல்லிவிட்டேன். அதுக்குன்னு அவன் ஊர் ஃபுல்லா டமர் வச்சு கிடக்கா. என்னைய விட உனக்கு அவளை தானே க்ளோஸ், என்கிட்ட சொல்லாமே நீ அவகிட்ட தானே முதல்ல எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன். இம்பட்டு நாளா சண்டை போட்டு பேசாம கிடந்தீங்க. ஆனா நேத்து சந்திச்ச உடனே எல்லா உண்மையும் சொல்லியிருக்கியே. உன் அண்ணன் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அது யாராலே? என்னால தானே. அந்த நன்றி எல்லாம் உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? நான் உனக்கு நன்றி கெட்டவளோ நன்றி மறக்கிறவளோ கிடையாது. அந்த மாதிரி நீங்க நான் முதல்ல நடந்துக்கணும். பேச்சு வாக்குல அவகிட்ட சொன்னது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரியுது. இந்த பாரு, இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்ற வேலை வச்சுக்காத. ஆமா, ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நான் சொல்லியா உண்மை எல்லாருக்கும் தெரிய போகுது? அதான் ஊருக்கே தெரிஞ்சு போச்சே. தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நீ வாயை முடித்து இரு. இதுக்கப்புறம் எதுவும் வாயை வச்சுட்டு வ வ பேசி நடக்காத. பேசிட்டி பேசு. இங்க வரி, பத்து மாசம் கழிச்சுதான் நீ பாட்டியே ஆவே. ஆனா நான் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே பாட்டி ஆயிட்டேன், ஞாபகம் வச்சுக்க. நான் பாட்டி ஆகணும் இல்ல போட்டி ஆகணும் அது ஏன் பிரச்சனை. இந்த வர்ற இந்த விஷயத்தை பத்தி யார்ட்டாச்சும் பேசுறீங்க சும்மா இருக்க மாட்டேன். ஒழுங்கு மாதிரி போட்டிங்கிறது ரொம்ப தான் சிலுத்துக்கிறா. என்ன ஊர் உலகத்துல யார் மருமகளும் மாசமா இல்லாத மாதிரி.
ஏம்மா என்னம்மா என்ன ஆச்சு?
நேத்துக்கு நம்ம வீட்டுக்கு இந்த சின்ன பொண்ணு மாமியா வந்திருந்தா. மரியாதையா வாசலு மிதியாதேன்னு சொல்லுவோம். ஆனா அவ அதே மீறி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காளே. சரி வந்தவளே போட்டி வெளியேன்னு விரட்டி விடக்கூடாதுன்னு உட்கார வச்சு ஏதோ ரெண்டு வார்த்தை பேசினேன். பேச்சு வாக்குல பச்சைக்கிளி மாசமா இருக்கிறத சொல்லிவிட்டேன். அவ ஊருக்குள்ள டமர் வச்சிருக்கா.
ஏமா அந்த பொம்பளை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவங்களால நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், அவஸ்தைப்பட்டிருக்கோம். இம்புட்டு நாளா அவங்க தொல்லை இல்லாம நம்ம சந்தோஷமா இருந்தோம். மறுபடியும் இந்த ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்களா, எத்தனை குடும்பம் கிடப்போதே தெரியல. தயவு செஞ்சு அவங்க கூட எந்த பழக்க வழக்கமும் வச்சுக்காதுமா அப்படிதான் சொல்லுவேன்.
எனக்கு என்ன தலையெழுத்தா போடாங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டயும் பழக கூடாது, அதுலயும் அந்த அனுலட்சுமி கூட பழகவே கூடாதுன்னு நான் அன்னைக்கே முடிவு எடுத்துட்டேன். ஏதோ ஐயப்பா ஒண்ணு நேத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினேன் அம்பிட்டுதான். அதுக்கு விட்டா தலைமையில ஏறி உக்காரா.
எதுக்கும் அவங்க கிட்ட உசாராவே இருமா. சரி இருக்கட்டும் விடு, என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சாலே போகுது. இன்னும் ரெண்டு மாசம் போனா பச்சைக்கிளிக்கு வயிறு பெருசாகதான் போகுது. அப்ப கண்டிப்பா எல்லாரும் கேட்டுதானே ஆகும், நம்மளும் சொல்லித்தானே ஆகுமா. விடு.
அதுக்குன்னு இப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே. ஊருக்கண்ணே என் மருமக மேல தானே கிடக்கும். முதல்ல அவளை கூட்டிட்டு போய் திஷ்டி சுத்தி போடணும். நீ கடைக்கு போய் பெரிய பூசணிக்காவா வாங்கிட்டு வா.
ஏம்மா இந்த ராத்திரி நேரத்துல நான் எந்த கடையில போய் பூசணிக்காய் தேட?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ அவ புருஷன் தானே. ஆ பொண்டாட்டி மேல உனக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? போய் ஏதாவது வயக்காட்டிலே விளைஞ்சு கிடக்கும், போய் பூசணிக்காவா பறிச்சுட்டு வா போ.
சரி.
வந்துட்டாளுங்க ஆள் ஆளுக்கு. இவ இல்லையா அவ இல்லையா, மாசமா இல்லைன்னா மாசமா இல்லைன்னு ஒரு பத்து முறை பேச வேண்டியது. இதுவே மாசமா இருந்தா மாசமா இருக்காளான்னு வந்து பாசத்தோட கேட்க வேண்டியது. எது உண்மை எது நடிப்புனே தெரிய மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் நம்பி அசர ஆளு நான் இல்லை.